Pathala Sembu Murugan கோயிலோட வரலாறு, கோயில்ல நிலவக்கூடிய அமைதி, சூடத்தட்டுல கூட பணம் போடக்கூடாதுங்கிற கட்டுப்பாடு, பணக்காரர் ஏழை அப்படிங்கிற பாகுபாடு இல்லாம எல்லோருக்குமே ஒரே தரிசன வரிசை, முருகனுக்கு அபிஷேகம் செய்யற இந்த கருங்காலி மாலை, இதை பத்தி எல்லாம் ஏற்கனவே ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. இந்த கோயிலை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா இந்த லிங்கை தொட்டு உள்ள போய் பாத்துக்கோங்க. இன்னைக்கு குடும்பத்தோட பாதாள செம்பு முருகனை தரிசிக்க கிளம்பிட்டோம். கோயில்ல ஒரே கூட்டம். கியூல அம்மானால நின்னு வரவே முடியல. கோயில் நிர்வாகத்துல இருந்து அம்மாவை கியூல நிக்க விடாம உள்ள கூட்டிட்டு போய் சாமி தரிசனம் பண்ண வச்சுட்டாங்க. அம்மாவே அதை பத்தி சொல்லுவாங்க, கேளுங்களேன்.
எனக்கு நடக்க முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். முருகன் என்னை வருஷம் வந்து இங்கே வந்து என்னை பார்த்து வணங்கிட்டு போன்னு சொல்லிட்டாரு. நான் அவரை பார்த்து கிட்ட நின்று நல்லா வணங்கி அவர் கும்பிட்டு வந்துட்டேன்.
மன அமைதியோட முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அனைவரும் இன்புற்று இருக்க முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.